என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய காணொலியை நீங்கள் பார்ப்பது இதுவே முதல் முறையாக இருந்தால் நம்முடைய காணொலியை நீங்கள் தொடர்ந்து காண வேண்டுமென்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே தவறாமல் பதிவு செய்யுங்கள் அன்பு உறவுகளே. அதே வேளையில் உங்களுடைய mel arasampattu shanmugam YouTube சேனலின் வளர்ச்சிக்காக தங்களால் இயன்ற பொருளாதார உதவியை போன்பே மூலம் செய்யுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாருங்கள் அன்பு உறவுகளை, காணொலிக்குள் செல்லுவோம். நடிகர் ரஞ்சித் அவர்கள் நடித்து இயக்கி இருக்கின்ற கவுண்டம்பாளையம்ங்கிற திரைப்படம் வெளியாகி இருக்கிறது. அந்த திரைப்படத்தில் வந்துட்டு சில வசனங்கள், சில காட்சி அமைப்புகள் எல்லாமே வந்துட்டு மிகப்பெரிய பேசும் பொருளாக மாறி இருக்கிறது. அதற்கு காரணம் சமூகத்தில் நடக்கின்ற உண்மையை அந்த திரைப்படம் பேசி இருக்கிறது. சமூகத்தில் நடக்கின்ற உண்மையை வசனங்களாக வைத்திருக்கிறார் திரைப்படத்தில் திரு ரஞ்சித் அவர்கள். தான் பல திருடர்களின் முகங்களை வெளிக்கொண்டு வந்திருக்கிறது. அதனால ரஞ்சித் அவர்கள் இப்பொழுது மிகப்பெரிய ஒரு சாதி வெறியராக சித்தரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார் திராவிட சாதி வெறியர்கள் மத்தியில. உண்மைதாங்க, திராவிட சாதி வெறியர்கள் மத்தியில ரஞ்சித் அவர்கள் வந்து பெரிய ஒரு சாதி வெறியராக சித்தரித்துக் கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே ரஞ்சித் சாதி வெறியர் தானா அப்படின்னா, அவர் வந்துட்டு நேற்று பிரஸ் மீட்ல ஒரு செய்தியை வெளியே என்ன அப்படின்னா, இந்த திரைப்படத்தில் வருகின்ற சில விஷயங்கள்லாம் வந்துட்டு நமக்கு ஏற்கனவே நம் கண்முன்னே நடந்த சம்பவங்கள். பல குடும்பங்கள் சீரழிந்து போனது இந்த காதல் விவகாரத்துல தான். அதைத்தான் அவர் நாடக காதல் அப்படின்னு சொல்றார். அவர் சொல்லுகின்ற அந்த நாடக காதல் யாருக்கு எதிராக இருக்கிறது அப்படின்னா, அதை செய்பவர்களுக்கு எதிராக இருக்கிறது. காதல் என்பது இயல்பு தாங்க, நாங்க ஏற்கிறோம். காதல் என்பது இயல்பு. காக்கா குருவிக்கு வர்றதுதான் காதலை தான். ஆறறிவு உள்ள மனிதனுக்கு வர்றதும் காதலை தான். ஐந்தறிவு உள்ள மிருகத்துக்கு வர்றதும் காதலை தான். நான்கறிவு உள்ள காக்கா குருவிக்கு வர்றதுக்கும் காதலை தான். எல்லாத்துக்கும் வர்ற காதல் ஒண்ணுதான், அன்பு. அன்பின் அடிப்படையில வர்றது காதல், அதை ஏற்கிறோம். ஆனா அந்த காதல் ஏற்ற தாழ்வுகளை பார்த்து தான் உங்களுக்கு மட்டும் வருது அப்படின்னா அதைத்தான் நாங்கள் எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சித் அவர்கள் சொல்றார். ஒரு செருப்புங்க, நான் ஒரு செருப்பு வெளியே விட்டுட்டு உள்ள போறேன் கடைக்கு. வெளியே வந்து பார்த்தா செருப்பை இல்லை. அந்த செருப்பை பார்த்தா இன்னொருத்தன் போட்டுட்டு போயிட்டு இருக்கான். அப்ப அவனை நான் கேட்பேனா கேட்க மாட்டேனா? ஏண்டா நாயே, என் செருப்பு அது, செருப்பு எடுத்து போட்டுக்க துப்பு இல்லாத நீ என் செருப்பை போட்டுட்டு போறேன்னா நான் போய் கேட்பானா கேட்க மாட்டேனா? காலில் போட்டுக்கிற செருப்பை ஒருத்தன் போட்டுட்டு போயிட்டாலே நம்ம போய் கேட்கறோம். ஆனா 10 மாசம் கருவில சுமந்து, குறைந்தது 5 ஆண்டுகள் தோல்ல சுமந்து, 18 வயது வரைக்கும் மனசுல சுமந்து, அல்லும் பகலும் பெற்றோர்கள் அயராது உழைத்து கல்வி கொடுத்து கல்லூரி அனுப்பி வைத்து என்னுடைய மகள் பட்டம் பெற்று விடுவாளா? பட்டம் பெற்று அவள் சொந்த காலில் நிற்க மாட்டாளா? அவள் யாரிடமும் கையேந்தி வாழாத ஒரு வாழ்க்கை அவளுக்கு நாம் அமைத்து கொடுத்து விட மாட்டோமா என்று ஒரு பெற்றோர்கள் ஏங்குகின்ற இந்த காலகட்டத்தில் கருவில் சுமந்தது, தோளில் சுமந்தது, மனதில் சுமந்தது எல்லாமே ஒரே நாள்ல எடுத்தெறிந்து விட்டு யாரோ ஒருவன் காதல் கொண்டான் என்று அவன் பின்னாடி ஒரு பெண்ணு போயிட்டா இந்த பெற்றோர் வந்துட்டு கேள்வியே கேட்கக்கூடாது. காதலிச்சிட்டியாமா? அவனை காதலிச்சிட்டியா? அவன் உனக்கு பிடிச்சிருக்கானா? எனக்கு மனப்பூர்வமான சந்தோஷமா. அவன் கூட போயிட்டு நீ நல்லா வாழ்வியாமா? நான் நல்லா வாழ்வேன்பா. அவன் என்னை ரொம்ப கண்ணும் கருத்துமா பார்த்துக்குவான்பா. பார்க்கறதுக்கு அவன் ஏழை பிள்ளையா இருந்தா கூட என் மேல மிகப்பெரிய அன்பை வச்சிட்டு இருக்காமா. நான் இல்லைன்னா அவன் இறந்தே போயிடுவேன்னு சொல்றாமா. அப்படி ஒரு பாசக்கார புள்ளமா அவன். அதனால அவன் என்னை காதலிச்சிட்டாமா, நானும் அவனை காதலிச்சிட்டமா. அதனால எங்க காதலை நீங்க தடுக்காதீங்க. அவன் என்ன உங்களை விட நல்லா பாத்துக்குவேன்னு என்கிட்ட சொல்லியிருக்கான். அதனால நான் அவன் கூட போய் வாழ போறேமா அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லிட்டா பெற்றோர்கள் வந்துட்டு அப்படியே அந்த பெண்ணை அவன் கூட அனுப்பிச்சு வச்சுட்டு இவங்க வீட்டுக்கு வந்துட்டா மிகப்பெரிய புரட்சி. உலகத்தில் மிகச்சிறந்த பெற்றோர்கள் இவங்க தான். உலகத்தில் மிகச்சிறந்த காதல் இதுதான். முடியுமா சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, முடியுமா? யாரனா இருங்க, இந்த காணொலியை பார்க்குற பெற்றோருங்க நீங்க சொல்லுங்க, எந்த பெற்றோர்னா சம்மதிப்பாங்களா? அவர்களுக்கு எவ்வளவு கனவுகள் இருக்கும், எவ்வளவு ஆசைகள் இருக்கும். ஒரு வீட்டுல பிள்ளைகளை செருப்போடு ஒப்பிட்டு பேசுற பெற்றோர்கள் பெண்களை பூவோடு ஒப்பிட்டு பேசுவாங்க. அப்படி பூ போல பொத்தி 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 கைப்பட்டா கூட கசங்கி போயிடும்னு பொத்தி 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 வளர்க்கிற அந்த பெண் குழந்தைய 18 வயது நிரம்பி சென்றாலும், 18 வயது நிரம்புவதற்கு முன்பே காதல் வயப்பட்டு சென்றாலும், 18 வயது நிரம்பிய பிறகு காதல் வயப்பட்டு சென்றாலும் கூட பெற்றோர்கள் வந்துட்டு அப்படியெல்லாம் விட்டு கொடுத்துட முடியாது. அப்படி விட்டு கொடுக்க மாட்டாங்க. அப்படி நடக்கின்ற ஒரு காதலைத்தான் பெற்றோர்கள் எதிர்ப்பாங்க. அந்த எதிர்ப்பு அதிகமாச்சுன்னா அந்த எதிர்ப்பில் வருகின்ற பிரச்சனைகள் தான் சில நேரங்கள்ல சில வன்முறை கும்பலால பல விபரீதங்கள் நடந்து விடுகிறது. அதற்கு வந்துட்டு ஏற்கனவே நடந்த சில முன் உதாரணங்கள் எல்லாம் வந்துட்டு இருக்கு, இல்லைன்னு நம்ம சொல்லலை, அதை மறுக்கல. எத்தனையோ வழக்குகள் நீதிமன்றத்துல பொய் சாட்சிகளால உண்மை குற்றவாளிகள் வெளியே வந்திருக்கான். எத்தனையோ வழக்குகள் நீதிமன்றத்துல பொய்யான குற்றச்சாட்டால நிரபராதி தண்டிக்கப்பட்டிருக்கான். இது எத்தனையோ காதல் வந்து சமூகத்துல வெற்றி பெற்றிருக்கிறது, நம்ம இல்லைன்னு சொல்லல, அதை மறுக்கல. அது வந்துட்டு குறைந்த விழுக்காடு தான். வெற்றி பெற்ற காதல் என்பது குறைந்த விழுக்காடு தான். அதுவும் சாதி மறுப்பு காதல் என்பது குறைந்த விழுக்காடு காதல் தான் வெற்றி பெற்றிருக்கிறது. ஆனா பெரும்பாலான இந்த காதல் எல்லாம் வந்துட்டு சாதி மறுப்பு காதல் வந்துட்டு பெரும்பாலான இடங்கள்ல தோல்வியில தான் முடிஞ்சிருக்கு.
இதுவெல்லாம் நாளைக்கு என் பிள்ளைக்கு நடந்துருமா? நடந்துட்டா நாளைக்கு என் பிள்ளை கெட்டு வந்தா எங்க போகும்? என் வீட்டுல தானே வந்து நிற்கும். அன்னைக்கு யாரு பாக்குறது? அண்ணன், தம்பி, மாமன், மச்சான், சொந்த பந்தம் எல்லாரும் நாளைக்கு ஒதுக்கி வச்சுட்டாங்கன்னா என் பிள்ளை இந்த சமூகத்தை விட்டு ஒதுங்கி நின்றுடுமே அப்படின்னு சொல்லி அந்த பெற்றோர்கள் அந்த குழந்தையை பற்றி எண்ணி வேதனைப்படுவது தவறா? நாளைக்கு உனக்கு இதுவெல்லாம் நடந்துரும், இது நடந்தா இந்த பிரச்சனைகள்லாம் வந்துடும் அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைய மனமாற்றம் செய்வது குற்றமா? பள்ளியில படிக்கிற மாணவி, ஒரு கல்லூரியில படிக்கிற மாணவி, ஆசிரியர்கள் வந்து அவர்களுக்கு கல்வியை போதிக்கிறாங்க. தவறான கல்வியை போதிக்கிறது இல்ல, சரியான கல்வியை தான் போதிக்கிறாங்க. ஒருவேளை தவறாக அந்த மாணவி படித்தா இது தவறு, இதை நீ செய்யாத அப்படின்னு அந்த ஆசிரியர்கள் போதிப்பது இல்லையா கல்வியில? அதே போலதான் பெற்றோர்கள் இந்த குழந்தைகளுக்கு வாழ்க்கையை போதிக்கிறாங்க. நீ செய்யறது தப்பு, நீ எடுத்திருக்கின்ற முடிவு தவறு, நீ செய்யக்கூடாத முடிவை செய்து விட்ட, நீ எடுக்கக்கூடாத முடிவை நீ எடுத்துட்ட, செய்யக்கூடாத தவறு நீ செய்துட்ட, வேண்டாமா, இது உனக்கு ஒத்து வராது, இந்த காதல் வாழ்க்கைக்கு ஒத்து வராது, இந்த காதல் உன்னை வாழ வைக்காதுன்னு அந்த பெற்றோர்கள் அந்த குழந்தைக்கு சொல்லி மனமாற்றம் செய்தா அதுவெல்லாம் சாதி வெறின்னு சொன்னா, அப்ப பெற்றோர்கள் குழந்தைகளை எப்படி வளர்க்கணும்னு நீங்க சொல்லுங்களேன் எங்களுக்கு. சமூகத்துல நான் பார்த்த வரைக்கும் இந்த சாதி மறுப்பு காதலெல்லாம் எப்படி வருதுன்னு பார்த்தா, தன்னை விட கீழே இருக்கிறவங்க மேல காதல் வர்றதில்லை. சாதி மறுப்பு காதல்ல வன்னிய பெண்ணுக்கு புள்ள கொடுப்போம், முதலியார் பொண்ணுக்கு முத்தையிடுவோம், கவுண்டம் பெண்ணை கட்டி பிடிப்போங்கிற காதலை தான் நம்ம பார்த்திருக்கோமே தவிர அதுக்கு கீழே போய் நீங்க காதல் பண்ணதை நாங்க பார்க்கல. இதுவெல்லாம் தவறான அணுகுமுறை அப்படின்னு சொல்றோம், அவ்வளவுதான். நான் என்ன சொல்ல வர்றேன்னா, அவங்களுக்கு அவர்களுடைய சமூகம் உயர்ந்தது, உனக்கு உன்னுடைய சமூகம் உயர்ந்ததான்னு ஏன் என்ன மாட்டேங்கிறங்கிற கேள்வியை நான் வைக்கிறேன். இப்ப முதலியார் பொண்ணு நீ முத்தமிடுவேன்னு சொல்ற, ஆனா அவங்க உன்னை ஏற்க மறுக்கிறாங்க. கவுண்ட பொண்ணை கட்டி பிடிப்போம்னு நீ சொல்ற, அவங்க உன்னை ஏற்க மறுக்கிறாங்க. வன்னியர் பொண்ணுக்கு புள்ள கொடுப்போம்னு நீ சொல்ற, அவங்க உன்னை ஏற்க மறுக்கிறாங்க. அவங்க சொந்த பந்தத்துல அவங்க அவங்களோட சேர்ந்து வாழ அவங்க ஆசைப்படுறாங்க. இந்த ஆசை ஏன் உங்களுக்கு வரமாட்டேங்குது? இந்த ஆசை ஏன் உங்களுக்கு வரல? உன்னுடைய சமூகம் இந்த மண்ணுல உயர்ந்ததுன்னு உனக்கு தோணாதா? உன்னுடைய சமூகம் இந்த மண்ணுல உயர்ந்ததுன்னு உனக்கு தோணாதா? அப்படி என்ன உன்னுடைய சமூகத்தில் இருக்கின்ற பிள்ளைகளை விட அடுத்த சமூகத்தில் இருக்கின்ற பிள்ளைகள் மீது உங்களுக்கு காதல்? அப்போ உன் சமூகத்து பிள்ளைகளை நாளைக்கு யாரு வந்து கட்டிட்டு போவான்? உன் அக்கா புள்ள, உன் மாமன் புள்ள, உன் சொந்த பந்தத்துல இருக்கிற பிள்ளைங்களுக்கு யார் வாழ்க்கை கொடுப்பான்? உங்களை தவிர்த்தா? அந்த பிள்ளைங்க நீங்க வந்து சமூகத்துல உயரணும் அப்படின்னு நினைச்சா உன் மாமன் பிள்ளைக்கு வாழ்க்கை கொடு, உன் அக்கா பிள்ளைக்கு வாழ்க்கை கொடு, உன் அத்தை பிள்ளைக்கு வாழ்க்கை கொடு. உங்களுடைய சமூகத்தை உயர்த்துவதற்கு நீங்க அடுத்த கட்டத்தை நோக்கி செல்வதற்கு உங்க தலைமுறைகளை நீங்க மேல எடுத்துட்டு போறதுக்கு உங்க சமூகத்தை வளர்க்க பாருங்க.
நீ ஏன் அடுத்த சமூகத்தை பிள்ளைய வளர்க்க பாக்குற? இன்னொரு சமூகத்தில் இருக்கின்ற பிள்ளையை ஏன் நீ வளர்க்கணும்னு நினைக்கிற? உன் சமூகத்தை கை தூக்கி விடு, உன் சமூகத்தை நீ உயர்த்தி பிடி. அப்படி சமூகத்தெல்லாம் உயர்த்தி பிடிச்சா அது சாதி வெறி ஆயிடுங்க. அது எப்படிடா சாதி வெறி ஆயிடும்? இப்ப நீங்க செய்யறது தான் சாதி வெறி. கலப்பு திருமணம் செஞ்சா சாதி ஒழிஞ்சிடுன்னு யாரு சொன்னது? யாரு அந்த புரட்சியாளன்? 1967ல திமுக ஆட்சிக்கே வந்துச்சு தமிழ்நாட்டில். திமுக ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி திமுகங்கிற கட்சி தொடங்கினது 1949ல. ஆனா திராவிட கழகம் அதுக்கு முன்னாடி 45-50 ஆண்டுகளாக திராவிட இயக்கம் தமிழ்நாட்டில் இருக்குது. ஜாதி மறுப்பு இயக்கம் தான் திராவிட இயக்கம். இது வரைக்கும் தமிழ்நாட்டில் சாதி மறுப்பு மறுப்பு மறுப்புன்னு நீங்க தான் பேசி எல்லா மக்களையும் சாதி வெறியை தூண்டிட்டு இருக்கீங்களே தவிர தமிழ்நாட்டில் சாதி ஒழிச்சிருக்கீங்களா? தமிழ்நாட்டில் சாதியை ஒழிச்சதாக எங்கன்னா ஒரு இடத்துல காட்டுங்களா பார்க்கலாம். இது வரைக்கும் பக்கத்தில் இருக்கின்ற மாநிலங்கள்ல கூட சாதி மறுத்து வாழறதை நான் பார்க்கிறேன். ஆனா தமிழ்நாட்டில் மட்டும்தான் சாதி வெறியை தூண்டி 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 அதன் மூலமாக அரசியல் ஆதாயம் தேடுகின்ற அரசியலை பார்க்கிறேன் தமிழ்நாட்டில். அதற்கு மிக முக்கிய காரணமாக இருக்கிறது இந்த திராவிட கட்சி தான். திராவிட கட்சிகளுடைய அஜெண்டாவே சாதி மறுப்புங்கிற பேர்ல சாதி உணர்வை தூண்டி சாதி பிரச்சனையை வளர்த்து இரு சமூகங்களுக்கு இடையில மோதல் ஏற்பட்டா அதை அரசியல் ஆதாயத்திற்காக பயன்படுத்தி கொண்டு அவர்கள் சாதியை ஊக்குவித்து ஆட்சி பிடித்துக் கொள்ளுகிறார்கள். ஏன்னா அந்த சாதி மறுப்பு அவங்க பேசலன்னா தமிழ்நாட்டில் அவங்களால அரசியல் செய்ய முடியாது. இதனால தமிழ்நாட்டில் தமிழ் சமூகங்களுக்குள்ள ஒரு மோதல் போக்கு தொடர்ந்து இருக்குது. இந்த சமூகத்தில் நடக்கின்ற உண்மை சம்பவங்களை எல்லாம் சொல்லி ஒருத்தன் திரைப்படம் எடுத்தா அவன் சாதி வெறிய சாதி படம்னு சொல்றீங்க. ஆனா இந்த சமூகங்களை எல்லாம் கேவலப்படுத்தி அந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் படம் எடுத்தா அது புரட்சி படம்னு பேசுறீங்களாடா? அப்போ அந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் அவ்வளவு கீழ்த்தரமானவங்களா? ரஞ்சித்துடைய இந்த கவுண்டம்பாளையம் படம் வந்துட்டு சில திராவிட போலி முகங்களை கிழித்திருக்கிறதுன்றது மட்டும் உண்மை. அதனால திராவிட பொய்யர்கள் கூட்டம் வந்துட்டு கதறுகிறது. கதறிட்டு போங்க நீங்க. ரஞ்சித் ஒரு பக்கம் ஒரு வேலையை தொடர்ந்துட்டு போகணும். ஏனென்றால் ரஞ்சித் அவர்கள் வந்துட்டு உண்மையிலேயே ஒரு தாயின் வலியை உணர்ந்து அந்த படத்தை எடுத்திருக்கிறார். அந்த தாய்க்கு வலியை ஏற்படுத்தியவர்கள் கதறத்தான் செய்வாங்க. ஆகையால இந்த விஷயங்களை நம்ம பொருட்படுத்த வேண்டாம்னு நினைக்கிறோம். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.